சாதாரண ஒரு எஸ்பிஜி எஸ்ஐயே சமாளிக்க முடியாத திருமாவளவன் வந்து பிரைம் மினிஸ்டர் கான்வாயை மறக்க முடியுமா? இது வரைக்கும் அவர் Jail-க்கே போகாத ஒரு அரசியல் கட்சி தலைவர் அவர் தான். ஒரு தடவை முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா அவர்கள் கடலூருக்கு வந்தீங்கன்னா இவர் அரெஸ்ட் பண்ணி போட்டுருவேன்னு சொன்னாங்க. உடனே என்ன பண்ணிட்டாரு, விசிகத்துல திருமாவளவன் கருப்பு கண்ணாடி வாங்கி மாட்டிக்கிட்டு மெட்ராஸ் ஐன்னு சொல்லிட்டாரு.
அது மாதிரி இன்னொரு மேஜர் இஷ்யூவும் விசிகே தலைவர் திருமா வந்து அவங்க ஆளுங்களை சேலஞ்ச் பண்ணியிருக்காங்க எங்களுக்கு முன்னாள் தலைவர் வந்து அண்ணாமலையை பற்றி. ஆனால் என்னன்னா இந்த பகுதியை இந்த சம்மந்தப்பட்ட ஒரு
இந்த பகுதியை சம்பந்தப்பட்ட அந்த திருமா அந்த கோர்ட் நடந்த மேட்டரை பத்தி ஒரு விளக்கம் சொல்லணும். அந்த டூ வீலர் வந்து அடையார் பகுதியை சேர்ந்த விசிகே நிர்வாகி கெனால் பார்த்தி, உங்களாம் தெரியும், பாலாஜி, திருப்போரூர் தொகுதி பாலாஜி எம்எல்ஏ கூடவே இருப்பார். பார்த்தி கெனாலை சேர்ந்தவர். அவரோட பையன் அஜித் பேர்ல இருக்கிற வண்டி தான் விசிகே நிர்வாகியோட வண்டி தான் இது வந்து. இந்த வண்டி இது வந்து விசிகே நிர்வாகியோட வண்டி அதில் தான் அந்த அன்னைக்கு அந்த வக்கீல் ராஜீவ் காந்தி போய் இடிச்சதா சொல்றாங்க. அதுக்கு வழக்கம் இருக்குது, அது நிறைய ஒரு இது இருக்குது. எங்களை பொறுத்த மட்டும் தலைவர் முன்னாள் தலைவர் அண்ணாமலை அவர்கள் தனி நபர் அல்ல. எங்கள் இயக்கமும் டெல்லியை சேர்ந்த எங்களது பிரைம் மினிஸ்டரோ உள்துறை அமைச்சரோ எங்கள் மாநில ஒட்டுமொத்த தமிழக பாஜகவும் அவர் பின்னாடி நிற்கிறது. கரூரை பற்றி நிறைய வந்து இப்போ கோர்ட்டில் வந்து சுப்ரீம் கோர்ட் அந்த கேஸ் டீட்டெயிலாக இருக்கிறதுனால சட்டசபை நடக்கிறதுனால எங்கள் தலைவர் நயினார் நாகேந்திரன் அவர்கள் தெளிவாக பதில் சொல்லிட்டார்கள். இன்னைக்கு நாங்கள் நயினார் அவர் பிறந்த நாள் விழா அதுக்கு சிறப்பாக கொண்டாடுறோம். வந்திருந்த பத்திரிகையாளர் அனைவருக்கும் எங்களது நேரத்தில் நன்றி தெரிவிக்கிறோம்.
பாக்ஸ்கான் பாக்ஸ்கான் நிறுவனம் தமிழகத்துல வந்து பதினஞ்சாயிரம் கோடி முதலீடு செய்யறதா அரசு வந்து அறிவிச்சிருக்காங்க. இதுக்கு முன்னாள் மாநில தலைவர் அண்ணாமலையா இருக்கட்டும், இல்லை நயினார் நாகேந்திரன் எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க. இந்த மாதிரி ஒரு ஆதாரம் இல்லைன்னு அதை பத்தி
இல்லை, இன்னைக்கு வந்து தலைவர் அண்ணன் நயினார் பிறந்த நாள் விழா வந்து கரூர் இன்சிடென்ட் சட்டசபை நடக்குது.
ரெண்டு வாரம்.
இப்போ பிறந்த நாள் நிகழ்ச்சி மெயினாக அதை பற்றி இருக்காங்க. எங்களோட மாநில துணைத் தலைவர்னு சொல்லிட்டாங்க. ஸோ இங்கே வந்து இந்த அனைத்து பத்திரிகையாளர்களுக்கும் நன்றி நன்றி.
ஆனா மதுரையில விசிகா ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்தியிருக்காங்க. அவர் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, எங்க தலைவர் திருமாவளவன் சுதந்திரமா செயல்படலன்னா தீபாவளி யாரும் கொண்டாட முடியாது, பிரதமரோட வண்டியை நாங்க வந்து மறைப்போம் அப்படின்னு ஒரு நிர்வாகி பேசியிருக்காரு, விசிகே நிர்வாகி. நீங்க எப்படி பாக்குறீங்க?
நான் ஒரு சின்ன உதாரணம் சார், ரெண்டாயிரத்தி ஒம்போதுல சோனியா காந்தி மீட்டிங் நடந்துச்சு தீவுத்திடலில். அன்னைக்கு வந்து ரவிக்குமார் பேர் தான் வந்து எஸ்பிஜி லிஸ்ட்ல ஸ்டேஜில் கொடுத்தாங்க. இவர் ஸ்டேஜுக்கு வராரு யார் திருமா. ஆனால் அங்கே எஸ்பிஜி வந்து எஸ்ஏ என்ன சொன்னாங்க, ரவிக்குமார் பேர் தான் இருக்கு, ஸ்டேஜில் ஏற்ற முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. அங்கே ஸ்பாட்டுங்கிறத ஸ்பாட் டிசி வந்து பெரிய அலோவ் சொல்றாரு, அலோவ் பண்ணல. Additional commissioner A K Viswanathan சொல்றாரு, திரும்ப உள்ள அலோவ் பண்ற. தமிழச்சி தங்கப்பாண்டியன் அவங்களோட அவங்களோட ஹஸ்பண்ட் அப்போ எஸ்எஸ்பியா இருக்காரு, அவரும் சொல்கிறான் அலோவ் பண்றாரு. சாதாரண ஒரு எஸ்ஏ வந்து நிறுத்திட்டாரு. உடனே அப்போ நான் ஸ்பாட்ல இன்சார்ஜாக இருந்தேன். நான் டெல்லிக்கு வந்து குலாம் நபி ஆசாத் சொல்லி டிஆர் பாலு சொல்லி டெல்லியில வந்து பர்மிஷன். அது வரைக்கும் அரை மணி நேரம் வந்து ஒரு கூண்டுல சாதாரண ஒரு எஸ்பிஜி எஸ்ஐயே சமாளிக்க முடியாத திருமாவளவன் வந்து பிரைம் மினிஸ்டர் கான்வாயை மறக்க முடியுமா? மறைச்சு பாருங்க சொல்லுங்க.
எனக்கு தெரிஞ்சு விசிகத்துல திருமாவளவன் வந்து நான் குறை சொல்லல. இது வரைக்கும் அவர் Jail-க்கே போகாத ஒரு அரசியல் கட்சி தலைவர் அவர் தான். இது அவங்க இயக்கத்தை சேர்ந்த ஒரு முக்கியமான அவங்க தலைவர் ஒருத்தர் சொன்னார் என்கிட்ட. ஒரு தடவை முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா அவர்கள் கடலூருக்கு வந்தீங்கன்னா இவர் அரெஸ்ட் பண்ணி போட்டுருவேன்னு சொன்னாங்க. உடனே என்ன பண்ணிட்டாரு, விசிகத்துல திருமாவளவன் கருப்பு கண்ணாடி வாங்கி மாட்டிக்கிட்டு மெட்ராஸ் ஐன்னு சொல்லிட்டாரு. அந்த மாதிரி அவர் தான் வந்து வீராவசம் பேசுறவங்களாம். இந்த மாதிரி வந்து எல்லாத்தையும் பார்த்தவங்க தான் வந்து பண்ணி பார்க்கட்டுமே, வந்து விளையாட்டு கிடையாது. இவங்க வந்து ஒரு சும்மா வந்து ஒரு சாதாரண ஒரு எஸ்ஐயை சமாளிக்க எஸ்பி எஸ்ஐயை சமாளிக்க முடியுங்க. பிரைம் மினிஸ்டர் கான்வாயெல்லாம் பக்கத்துலேயே வர முடியாது. சொன்னா ஒரு நூ ஒரு ஐம்பது கிலோமீட்டர் தாண்டினாவே தும்முன்னாவே வந்து அதுக்கு எஸ்பிஜி புரோட்டோகால் இருக்கு, அதுக்கான நிறைய விஷயம்லாம் இருக்குது. சும்மா வீரவசம் பேசிட்டுலாம் போற ஆளு கிடையாது. எல்லாத்துக்கும் நாங்களும் இப்போ ஃபேஸ் பண்ண ரெடி ஆகிட்டாங்க பிஜேபி இருக்கிறவங்களாம். நாங்களாம் எல்லாத்துக்கும் துணிஞ்சவங்க தான் பிஜேபியோட கேடர்ஸ். நன்றி, வணக்கம்.
அதே மாதிரி இன்னும்.